Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்த மற்றவங்க கிட்ட சொல்லலாமா வேண்டாமா, அப்படி சொன்னால் நமக்கான விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நிறைய பேர்த்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது ஒரு டவுட் இருக்குது. ஈர்ப்பு விதியை பற்றி தெரிஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம ஒரு விஷயம் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருப்போம் ஒரு கோல் வச்சு. அது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், கெரியராக இருக்கலாம், மணியாக இருக்கலாம், ஹெல்த்தாக இருக்கலாம், இப்படி. ஸோ அப்படி பண்ணும்போது அந்த விஷயத்த நம்ம வெளியில் சொல்லலாமா, அப்படி நம்ம சொன்னோம்னா அது நடக்குமா அப்படிங்கிற டவுட் இருக்குது. ஏன் இந்த டவுட் இருக்குது அப்படின்னா, நம்ம ப்ரேயர் பண்ணுறதும் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதும் ஒன்று தான் இல்லையா? ப்ரேயர் பண்ணுறதுனா என்ன, கடவுள்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு விஷயம் வேணும் கடவுளே, இதை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிப்போம். அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த விஷயம் நடந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இதை நான் பண்ணுறேன், கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன், இல்லை 100 ஏழைகளுக்கு அன்னதானம் வாங்கி கொடுக்குறேன், அந்த மாதிரி வேண்டிப்பாங்க. இதே நம்ம யூனிவர்ஸ் கிட்ட மேனிஃபெஸ்ட் பண்ணும்போதும் சம்டைம்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கும் என்னோடய பர்சனுக்கும் வந்து மேரேஜ் நடந்துருச்சு அப்படின்னா நான் அன்னதானம் பண்ணுறேன், இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறேன், முடியாதவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிப்போம். ஸோ கிட்டத்தட்ட ப்ரேயரும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறதும் ஒன்று தான். ஏன் அப்படின்னா நம்மளோட மைண்ட் செட்டை நம்ம நம்புகிறோம். கடவுள்னு நினச்சா நம்ம ப்ரேயர் பண்ணுறோம், யூனிவர்ஸ் நினச்சா நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுல நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. அவ்வளோதான் இங்கே டிஃப்ரென்ஸு. ஸோ நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா, நம்ம சாமி கும்பிடும்போது அந்த வேண்டுதலை நம்ம வெளியில் சொல்லக்கூடாது, வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறமா நம்ம சொல்லலாம் அப்படிம்பாங்க. சில பேர் வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறமும் நம்ம சொல்லக்கூடாதும்பாங்க. கரெக்டாக? ஏன் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, வேண்டுதலை வெளியில் சொன்னால் பலிக்காது, நமக்கும் சாமிக்கு மட்டும்தான் இருக்கணும், நீங்கள் வேண்டுறதை உள்ளேயே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால் என்ன ஆகுது, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்தையும் நம்ம வெளியில் சொல்லக்கூடாதா அப்படிங்கிற டவுட் நிறைய பேர்த்துக்கு வருது. ஏன்ட்ட நீங்கள் பர்சனலாக கேட்குறீங்க, என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயவு செஞ்சு நீங்கள் ஒரு விஷயத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா நம்ம ஒருத்தவங்க கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா அவங்க என்ன எனர்ஜியில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதே நம்ம மற்றவங்க கிட்ட ப்ரேயர் பண்ண சொல்கிறோம், எனக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே பண்ணிப்பாங்க தான் நமக்காக இல்லையா? அப்போ கூட்டு பிரார்த்தனை அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக பலன் இருக்குது. அந்த அவங்கக்கிட்ட வந்து நம்ம இந்த விஷயத்துக்காக பண்ணுற, இப்போ எனக்கு பணம் வேணும், அதுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் நீங்கள் என்ன சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்கிறது வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ வந்து எப்படி நான் சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து மேரேஜுக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுடைய லவ்வருக்கு வந்து வேறு பக்கம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு, அதை சொல்லி எனக்கு என் லவ்வருக்கு கல்யாணம் நடக்கணும்னு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அந்த லிமிட்டிங் பிலீஃபை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிற பர்சனுக்கும் நீங்கள் கொடுக்குறீங்க, கரெக்டாக? அப்போ என்ன ஆகுது, ஐயோ அங்கேயே அவங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சா, அப்புறம் ஏன் நீங்கள் இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, அவங்களே போயிட்டாங்கல்ல விட்டுருங்கன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, கண்டிப்பாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, என்ன ஆனாலும் நடக்கும், அங்கே மிராக்கல் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே அங்கே செல்ஃப் டவுட் போகுதா? அப்போது நம்பிக்கையோடு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் அங்கே நடக்கும் 100%. அப்போ நீங்கள் மட்டுமே 100% மேனிஃபெஸ்ட் பண்ணாலே அங்கே நடந்துடும். சில டைம் நம்மளால் முடியாதப்ப இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ண சொல்லுவோம். அதை வந்து நீங்கள் நார்மலாக சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் அவங்க என்ன எனர்ஜியில் இருக்காங்கன்னு தெரியாமல் நீங்கள் சொல்லும்போது அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜியும் சேர்த்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும். புரியுதா? ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நிறைய விஷயங்கள் நம்ம தனியாக மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அந்த விஷயத்த நம்ம வெளியில் சொல்லாமல் மேனிஃபெஸ்ட் பண்ணி சக்ஸஸ் ஸ்டோரியாக நம்ம சொல்கிறது வந்து ரொம்பவே நல்ல விஷயம்னு நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அதை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு யூனிவர்ஸ் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்பிக்கை கிடையாது. நம்ம நினைக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாலும் நம்பிக்கை வராது. ஏன்னா அவங்க ஹேண்டில் பண்ணுற சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கலாம், லிமிட்டிங் பிலீஃப்ஸோடு இருக்கலாம். நீங்கள் ஒருத்தர்கிட்ட போயிட்டு கண்டிப்பாக பணம் வந்துருப்பா, நீ நினப்பா வந்துடும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக நீங்கள் அங்கேயே விட்டுட்டு வந்துடுறீங்க, கரெக்டாக? அப்போ உங்களோட எனர்ஜி இங்கே குறையிறதுனால நீங்கள் இங்கே லோ ஆகிடுவீங்க. ஸோ இதே வந்து ஒரே மாதிரி எனர்ஜியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக அங்கே நடந்துடும். ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே பாசிட்டிவ் எனர்ஜியில் இருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கும்போது அங்கே கிடச்சிரும். ஸோ நீங்கள் சொல்கிற பர்சனை பொறுத்து இருக்குது, யார்கிட்ட சொல்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. மெயினாக வந்து ரிலேஷன்ஷிப்புக்கு நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு யாருக்கிட்டையுமே சொல்லாதீங்க. உங்களுக்கு ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா எப்போவாவது சொல்லுங்கள். பட் டெய்லி போயிட்டு நான் மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், இது பண்ணிகிட்ருக்கேன், அது பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளோட பிளான்ஸை நம்ம வெளியில் சொல்லக்கூடாது. அப்போ தான் வந்து அந்த எனர்ஜி வந்து உள்ளுக்குள்ளாரையே இருக்கும். நிறைய நம்ம பேசவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த எனர்ஜி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தான். உங்ககிட்ட நிறைய எனர்ஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் நினைக்கிற எல்லாமே இமீடியட்டாக நடந்துடும். நிறைய பேசுகிறவங்க பாருங்களேன், எல்லாத்தையும் வெளியில் உளறிக்கிட்டே இருப்பாங்க. நிறையா வந்து எல்லா பிளான்ஸையும் வெளியில் சொல்லிடுவாங்க. அவங்களோட எனர்ஜி வந்து லோ ஆகிடும். ஸோ அவங்க கேட்குறவங்க வந்து நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு நல்லது நடந்துடும். இங்கே மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நடக்கிறதுக்கு டிலே ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பிளான்ஸு, உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸை நீங்கள் வெளியில் சொல்லாமல் மேனிஃபெஸ்ட் பண்ணி பாருங்கள், சீக்கிரமாகவே நடக்கும். ஏன் அப்படின்னா ஆப்போசிட்லேருந்து அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸும் வராது, நெகட்டிவ் எனர்ஜிஸும் வராது. ஏன்னா உங்ககிட்ட நல்ல விதமாக நினச்சிட்டு போயிட்டு நல்ல விதமாக பேசிட்டு போயிட்டு அவங்க பின்னாடி போய் உங்களை பற்றி தப்பாக நினச்சாலும் தப்பாக பேசினாலும் அந்த எனர்ஜியும் உங்களுக்கு வரும் இல்லையா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ், ப்ரேயர்ஸ் எதையுமே வெளியில் சொல்லாமல் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபேமஸ் கோட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் சக்ஸஸ் should make நாய்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு விதை வந்து வளர்கிற வரைக்கும் வந்து தெரியாது, ஒரு பெரிய மரமானதுக்கப்புறம் அந்த சக்ஸஸ் வெளியில் தெரியுது இல்லையா? அதே மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற வரைக்கும் யாருக்குமே தெரிய வேணாம். நீங்கள் என்ன எஃபர்ட் போடுறீங்கன்னு யாருக்கும் தெரிய வேணாம். அந்த சக்ஸஸ் கிடச்சதுக்கப்புறம் தன்னால் அவங்களே வந்து கேட்க போகிறாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க உங்களுக்கு சக்ஸஸ் கிடச்சிச்சுன்னு. அந்த டைமில் நீங்கள் பேசுங்க, அப்போ தான் உங்கள் வேர்ட்ஸுக்கு ஒரு பவர் இருக்கும். ஸோ நான் ஜெயிச்சிருவேன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, ஜெயிச்சுட்டு சொன்னால் நம்புவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் பேசுங்க. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். யார் என்ன சொன்னாலும் உங்கள் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களை மோட்டிவேட் பண்ணுறாங்க, டிமோட்டிவேட் பண்ணுறாங்க, எதுவுமே இங்கே கிடையாது. நம்மளோட எனர்ஜி தான் நமக்கு பேசும். நம்ம மைண்டுக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் நடக்கும். நம்ம தான் நம்மளோட எண்ணங்களுடைய மாஸ்டர். நம்ம ஒரு வார்த்தை சொல்கிறோம் அப்படின்னா அது நம்ம மைண்டு தான் இமேஜின் பண்ணுது, கரெக்டாக? ஸோ அப்போ அந்த பவர் நமக்குள்ளே இருக்குது. சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு சொல்லிகிட்டே இருக்கிறோமா, அந்த சக்ஸஸ்னால் என்னங்கிறது நம்மளுக்கு இமேஜினேஷனில் தெரியும், என்ன நடந்தால் சக்ஸஸ் அப்படிங்கிறது. ஸோ அதை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்குள்ளேயே இருக்கட்டும் சில விஷயங்கள். எல்லா விஷயத்தையும் வெளியில் சொல்கிறது நல்ல விஷயம் கிடையாது. அதை வந்து நீங்கள் யார்கிட்ட சொல்கிறீங்கிறத பொறுத்து இருக்குது. அதுக்காக எல்லா விஷயத்தையும் உள்ளேயே வச்சுருக்கணும், வெளியில் சொல்லவே கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் கரெக்டாக நம்பகமான ஆளுங்க இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சொல்லலாம். அவங்களும் உங்களுக்கு நல்லதாக நினைப்பாங்க. உங்கள் வெல்விஷர், உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு அவங்களும் ப்ரேயர் பண்ணுறாங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இல்லை அவங்கக்கிட்ட சொல்கிறக்கே உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா உள்ளேயே வச்சுக்கோங்க. ரிலேஷன்ஷிப்புக்கு தயவு செஞ்சு நீங்கள் யார்கிட்ட சொல்கிறீங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து மெயினாக இந்த விஷயத்துக்கு நீ மேனிஃபெஸ்ட் பண்ணாதேன்னு சொல்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் பேசினாலே எனக்கு நெகட்டிவாக இருக்குதுன்னு தான் நிறையா பேர் சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லா தான் நினைப்பாங்க, இருந்தாலும் உங்களுக்கு என்ன வேணுங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லையா? என்ன நடந்தால் நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க நல்லது சொல்கிறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. மேபி ஒரு கட்டத்துக்கு மேலே ஐயோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்போவே சொன்னாங்க நம்ம கேட்கலையோ அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரியும் நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஸோ எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு என்ன தேவைங்கிற கோலை நீங்கள் தெளிவாக வைங்க, அதை நோக்கி நீங்கள் போங்க. பிரபஞ்சம் உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட எல்லாத்தையுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. பிரபஞ்சமே உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடும், உங்களுக்கு தேவையான விஷயத்தையெல்லாம் கொடுத்துரும். என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் பிரபஞ்சம் அப்படிங்கிற கனெக்ஷனை மட்டும் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் கோல், உங்களுடைய பிரபஞ்சம், இந்த கோலை வந்து நடத்தி கொடுங்கன்னு பிரபஞ்சத்தை கேட்குறீங்க. பிரபஞ்சம் அதுக்கான ஃபேவரபுளான சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. நீங்கள் ஹாப்பியாக அதை அட்ராக்ட் பண்ணி சந்தோஷமாக இருக்கீங்க. இந்த பாண்டிங் மட்டும் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக லைஃப்பில் சக்ஸஸ் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்ம கண்ணுக்கு தெரியறவங்க தான். பட் இருந்தாலும் அவங்க என்ன எனர்ஜியில் இருக்காங்க, அவங்க என்ன சூழ்நிலையில் இருக்காங்கங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாருமே அவங்கவுங்களோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்யூஷன் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல நீங்கள் தான் தெளிவாக இருக்கணும். தெளிவாக ஒரு முடிவு எடுத்துட்டால் அதை நீங்கள் தான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். உள்ளுக்குள்ளரே வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணி உங்கள் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் சொல்லிக்கலாம், இன்னொருத்தவங்களுக்கும் நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு செல்ஃபிஷ்தனமாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் தப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்னா சில நேரங்களில் நம்ம செல்ஃபிஷாக இருந்துதான் ஆகணும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 12th படிச்சுட்டு இருக்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு உட்காந்து படித்தாதான் அந்த பொண்ணு ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்க முடியும், கரெக்டாக? சில பேர் வந்துட்டு வா விளையாட போகலாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு கூப்பிட்றாங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் நோ சொல்லி தான் ஆகணும். அது செல்ஃபிஷ்னஸில் வராது இல்லையா? கரெக்டாக? அப்போ நோ சொல்லி பழகணும் நிறைய இடத்துல. ஸோ அதெல்லாமே கற்றுக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன பண்ணுனா உங்களுக்கு பிற்காலத்தில் சக்ஸஸ் கிடைக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போங்க. கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் கொடுப்பாங்க. எல்லோருக்கும் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். Thank you, thank you, thank you friends. Thank you universe.